ஹாய் பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து பர்ச்சேஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு பக்கமாக பார்த்தீங்கன்னா Dmart வந்து ஓப்பன் பண்ணி ஒரு வருஷம் ஆச்சு. நான் போகவே கிடையாது. சரி போயிட்டு என்னதான் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு போனேன். அப்புறம் எனக்கும் கொஞ்சம் வீட்டுக்கு பொருளெல்லாம் தேவைப்பட்டுச்சு. சரி அதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் போயிட்டு வந்தேன். அங்கே வாங்கின பொருள் தான் பார்க்கலாம் அப்படின்னு எடுத்து உங்கள்கிட்ட காட்டலாம். ரேட்டெல்லாம் எப்படி இருக்குது? Dmartஐ பொறுத்த வரைக்கும் விலை வந்து மற்ற கடைங்களை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த வந்து 249 ரூபா ஒருத்து. ஆனால் நான் இதை ஆன்லைன்லலாம் செக் பண்ணி பார்த்துருக்கேன், விலை ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே 199 ரூபா இருக்கவும் சரி இது ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கினேன். இந்த டப்பா மாதிரி இருக்கா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்கப் கிட். இப்போ அஸ்மா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஐட்டங்கள்லாம் வச்சுருக்கா மேக்கப்புக்கு தேவையான எல்லாம். அவளுக்கு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தா. ஆன்லைனில் பார்க்குறப்போ நிறைய இருந்துச்சு. சரி நான் கடையில் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால சரி இப்போ வந்து விலை கம்மியாக இருந்ததுனால நான் வந்து வாங்கிட்டேன். இதில் மேக்கப் பொருளெல்லாம் வச்சுக்கலாம். மேக்கப் மட்டும் இல்லை, ஆனால் இதை பார்த்தா லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து மேக்கப் கிட். இதுக்குள்ளே எதுவும் இருக்காது, பிளைனாக தான் இருக்கும்.
மேக்கப் கிட் இல்லை மேக்கப் பேக்.
மேக்கப் பாக்ஸ் நம்ம பொருளுங்கள் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு இது. இந்தா இவ்வளோதான், உள்ளே எதுவும் இருக்காது. நம்ம எல்லாத்தையும் இதில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நீட்டாக இருக்கும் இல்லையா, அதுக்காக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எங்கேயாவது ட்ராவல் போகணுன்னா எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த மாதிரி ஒரு இது. அதே மாதிரி இதுவும் அதுதான் பவுச், மேக்கப் பொருளெல்லாம் வச்சுக்கிறதுக்கான பவுச். இப்போ நம்ம இதுவும் ஒரு நமக்கு யூஸ்ஃபுல் தான். இதை எடுத்துகிட்டு போகலைன்னா இதில் கூட நம்ம எல்லாம் லேடிஸ்லாம் போனீங்கன்னா நிறைய பேர் வந்து ட்ராவலில் டேப்லெட் எடுத்துகிட்டு போவோம், சிரப்புங்கள்லாம் எடுத்துகிட்டு போவோம், சீப்பு பவுட்ரு இந்த மாதிரி பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து நிறைய இடம் பிடிக்காது, நமக்கு கம்மியான இடம் தான் பிடிக்கும். அதனால நான் இது ஒன்று எனக்காக இது ஒன்று வாங்கிக்கிட்டேன். இதுவும் 199 ரூபா தான். ரெண்டும் 199 ரூபாய்க்கு. இதுவும் 199, இதுவும். அப்புறம் ஷால். இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு டாப் ஒன்று வாங்கினேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷால் வந்து செட் ஆகும். சரி நம்ம இருக்குது வாங்கிக்கிறோம், இது இன்னொரு இடத்துல போய் தேடாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால நான் வாங்கிட்டேன். இந்த ஷாலும் பார்த்தீங்கன்னா 199, இதுவும் ரெண்டும் ஒரே 199. நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து நார்மலாக எல்லா சுடிதாருக்கும் நிறைய சுடிதார் இருக்குது போடுறதுக்கு, அதுக்கு வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, இப்போ அஸ்மாவும் வேலைக்கு போயிட்டுருக்கா, தம்பியும் காலேஜ் போயிட்டுருக்கனால டெய்லி வந்து சாதம் வந்து கிளறி கிளறி கொடுத்து விட்றதுனால ரெண்டு பேரும் போர் அடிக்குது அப்படின்னு வேணாமா குழம்பாவது செஞ்சு கொடுமா, குழம்பு ஊற்றி கொடுமான்னாங்களா. எதில் ஊற்றி கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லீக் ஆகுது குழம்பு அவங்க கொண்டு போகிறதுக்குள்ளே. ஏன்னா பைக்கில் போகிறது பஸ்ஸில் போகிறதுலாம் பார்த்தீங்கன்னா சிந்திக்கிட்டே இருக்கும் இல்லையா. அதனால சரி இந்த சம்படம் ஒன்று, குட்டி சம்படம் ஒன்று இந்த மாதிரி திருப்புற மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இப்படி மூடுறதை விட இந்த மாதிரி லாக் பண்ணுற மாதிரி இப்படி இருந்ததுன்னா குழம்பு வந்து அந்த அளவுக்கு லீக் ஆகாது. அதனால இதுவும் ஆளுக்கு ஒன்று ரெண்டு வாங்கினேன். சரி இது அப்புறமா இன்னொன்று வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா என்னென்னா இது வந்து 89 ரூபா போட்டிருந்துச்சு. 129 ரூபா ஒருத்து. ஆனால் நம்ம வந்து இதுக்கு 89 ரூபா ரேட்டு போட்டிருந்தாங்க. இதோட ரேட்டு மட்டும் எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் நான் பொருளெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா 49 ரூபாய்க்கு எனக்கு இது தாராளமாக இருந்துச்சு. பரவாயில்ல, 49 ரூபாய்க்கு இந்த பாத்திரம் வந்து இந்த டப்பா வந்து அதாவது லஞ்ச் பாக்ஸ் தான் இது. குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து விடலாம் அந்த மாதிரி இருந்து இது வந்து 49 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். அந்த மாதிரி இது எதுக்குன்னா பொரியல் குழம்பெல்லாம் பசங்களுக்கு கொடுத்து விடலாம் இல்லையா, அதுக்காக தான் இதுவும் வாங்கினேன். இதுவும் ரெண்டு. எங்கள் வீட்டில் எது வாங்கினாலும் ரெண்டு ரெண்டு வாங்கணும், இல்லைன்னா சண்டை வந்துடும். அது என்ன இன்னும் சின்ன பிள்ளைங்க நினப்புலையே இருக்கிறாங்க. அப்புறம் வந்து கர்ச்சிப் ஒன்று வாங்கினோம். இதில் வந்து 12 பீஸ் இருக்குது. 12 பீஸ் பார்த்தீங்கன்னா 229 ரூபா. இதில் வந்து 6 இருக்குது, 129 ரூபா இது வாங்கினாங்க. நம்ம வீட்டில் தான் கர்ச்சிப்னாலே காணாமல் போயிடும், என்ன ஆகுதுன்னே தெரியல. அது மட்டும் எப்பட்றா காணா போகுதுன்னே தெரியல. எல்லா வீட்லேயும் இப்படி தானே இல்லை, எங்கள் வீட்டில் மட்டும் அப்படி தானே, எத்தனை வாங்கினாலும் இல்லைன்றாங்க. அப்புறமா வழக்கம் போல் டாய்லெட் கழுவுறதுக்கு ப்ரஷ்ஷு, துணி துவைக்கிறதுக்கு ப்ரஷ்ஷு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்கட் பாக்கெட்லாம் வாங்கினோம். இது வந்து பக்கத்து கடைகள்லாம் இந்த ஒரு பாக்கெட் வாங்கினோன்னா 10 ரூபா இருக்கும். இங்கே வந்து 8 ரூபாய்க்கு போட்டாங்க. இது மாதிரி வாங்குறது எதுக்காக அப்படின்னா சாப்பிட்டுட்டு அப்படியே எடுத்து போட்டுட்டு போய் ஒரு பாக்கெட் எடுத்தாங்கன்னா அதை காலி பண்ணிடலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய பார்சல்லாம் வாங்கினோம் அப்படின்னா பாதி சாப்பிடுவோம், மீதி எல்லாம் அப்படியே வச்சோம்னா அப்படியே வெளியில் வச்சோமா அப்படியே தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க, காற்று போயிடும், நமுத்து போயிடும் இல்லையா. அதனால் இதை விட இது வாங்குறது வந்து நமக்கு நல்லது. அது வந்து தனியாக யாராவது ஒருத்தர் மட்டும் பிஸ்கட் சாப்பிட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் நம்ம பிஸ்கட் கொடுத்து விட்றப்ப இது ஒன்று வாங்கி அவங்களுக்கு கொடுத்து பேக்கில் போட்டு கொடுத்துட்டோம்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியாக எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றப்போ இது வந்து ஆளுக்கு 2 எடுத்தோம்னாலே இது காலியாயிரும். இது 38 ரூபா. ஆனால் அங்கே விலை பார்த்தீங்கன்னா டிமார்ட்டோட விலை 23 ரூபா போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வாங்கினோம். நல்லா விலை தான், பரவாயில்ல. நான் வந்து ரிலையன்ஸில் வாங்குவேன். இந்த 38 ரூபா விலை தான் இருக்கும். இங்கே பரவாயில்ல 23 ரூபாய்க்கு இருந்துச்சு. வெளியில் பார்த்தீங்கன்னா 90 ரூபா, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 67 ரூபா போட்டிருந்தாங்க அந்த பிஸ்கெட் ஒன். அவ்வளோதான். இந்த மாதிரி வாங்கிட்டு வெளியில் நம்ம வாங்குற நார்மலாக நான் எப்போயுமே வாங்குற பிஸ்கெட் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். 100 ரூபாய்க்கு வாங்குவோம். இப்போ இதில் 82 ரூபா போட்டிருக்கு. நம்ம வெளியில் இப்போ எல்லாம் ஜிஎஸ்டி விலையும் கம்மியாக இருக்கிறனால கொஞ்சம் வாங்குற பொருள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் விலையெல்லாம் கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த டப்பா ஒன்று வாங்கினேன். எதுக்காகனா டூல்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு. நம்ம இந்த ஸ்பேனரு, ஸ்க்ரூ ட்ரைவரு, அப்புறமா கட்டிங் பிளேடு இதெல்லாம் போட்டு வைக்கணும். அங்கங்கே இருக்குது, ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு வச்சுருக்கோம். சரி, அதெல்லாம் தூக்கி போட்டு இதுக்குள்ளே போட்டு கபோர்டுக்குள்ளே எடுத்து வச்சிட்டோம்னா நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ் ஒன்று வாங்கினேன். 129 ரூபா. இதுவும் எனக்கு ஓகே, நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. 129 ரூபாய்க்கு இதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு. அப்புறமா வழக்கம் போல் கொசு பேட்டு. நம்ம வீட்டில் கொஞ்சம் கொசு வந்து இருந்த கொசு பேட்டு வந்து போச்சு, கீழே விழுந்ததுனால இது வேஸ்ட்டாக போயிடுது இல்லையா, அந்த மாதிரி போயிடுச்சு. சரி, அதுவும் ஒன்று டிமார்ட்டுக்கு போனால் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் டிமார்ட்டுக்கு போனதுமே வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து 329 ரூபா. அவ்வளோதான் டிமார்ட்டோட பர்ச்சேஸ் வந்து இன்றைக்கி முடிஞ்சு போச்சு. இதுதான் வாங்கிட்டு வந்தோம். அப்புறமா மளிகை ஜாமான ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கறி மசாலா பவுடர் அரைக்கிறதுக்கு, குழம்பு தூள் அரைக்கிறதுக்கெல்லாம் மசாலா பொடி. ஏன்னா நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் வந்து வீடியோ போடணும். அது நான் சொல்லியே ஒரு வாரம் ஆச்சு வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு இன்னும் போடலை. சரின்னு சொல்லி இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு தான் ரெசிபி வந்து மசாலா பொடி வந்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். அதுக்காக மசாலா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்.
அவ்வளோதான். இதுதான் நான் வந்து இன்றைக்கி Dmart purchase. நீங்களும் DMartல இங்கே துடியலூரில் யாருன்னா இருந்தீங்கன்னா, போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விலையெல்லாம் ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். துடியலூரில் இல்லை, தொப்பம்பட்டி, துடியலூர்லேருந்து தொப்பம்பட்டி அங்கே மேட்டுப்பாளையம் போகிற வழி ரோட்டில் தொப்பம்பட்டியில் இருக்குது Dmart, அங்கே தான் வாங்கணும். இருந்தாலும் நமக்கு அது ரொம்ப பக்கம் தானே. அங்கேயும் போனால் நம்ம நிறைய நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து அங்கே வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் வேலை பார்க்குறவங்க பேசினாங்க. அப்புறம் நமக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களையெல்லாம் பார்த்து பேசிட்டு வந்தோம். ரொம்ப ஜாலியாக போச்சு. முதல் முதல்ல இன்றைக்கி தான் போனேன். நிறைய பேரை பார்த்துட்டும் வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு ஹாய். அவ்வளோதான், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன்.